அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பாத். Welcome back to Tamil Islamic guidance. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மறக்காமல் கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இன்னும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போய் எடுத்து காமிக்கும். நீங்கள் இந்த Ramalan உடைய மாதத்தில் அமல் செய்த மாதிரி அவங்களும் பார்த்து அமல் செய்வாங்க. அல்லாஹத்தில் அவங்களுக்கு ஒரு நேர் வழியை வச்சுருக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதனால் மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் கமெண்ட்டில் துவாவுக்காக வேண்டுங்க. போன வீடியோவில் நிறைய பேர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லியிருந்தீங்க, துவாவுக்காக வேண்டியிருந்தீங்க. பார்த்துட்டு தான் இருந்தேன் இன்ஷா அல்லாஹ். உங்கள் அனைவருக்காகவும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்து கொண்டு தான் இருக்கேன். இந்த Ramalan உடைய மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் எனக்காகவும் துவா செய்யுங்க. யார் யாரெல்லாம் மன கஷ்டத்தில் இருந்தும் கவலையில் இருந்தும் அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னீங்களோ, அல்லாஹத்தில் உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி சிறப்பாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு கூறிடுங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Ramalan உடைய மாதத்துடைய வியாழக்கிழமையுடைய நாட்களில் இருக்கிறோம். அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான இந்த ஒரு நாட்களில் நம்ம இருந்து கொண்டு இருக்கோம். அதுவும் துவாக்கள் கபூலாகக்கூடிய ஒரு சிறந்த நேரமாகவும் ஒரு சிறந்த நாளாகவும் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இருக்கிறது. அதனால் இன்ஷா அல்லாஹ் யாரும் இந்த ஒரு வாய்ப்பை தவற விடாதீங்க. Ramalan மாதம்ன்றதே பரக்கத் பொருந்திய மாதம். அந்த பரக்கத் பொருந்திய மாதத்தில் இந்த ஒரு நாளை நம்ம யாரும் தவற விடக்கூடாது. துவாக்கள் கபூலாகக்கூடிய நாளாக இருக்கிறது. பல பேருடைய வாழ்க்கையில் பலரும் அனுபவித்து பலன் கண்ட ஒரு திக்கரை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த எண்ணிக்கையில் மட்டும் ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டு பாருங்கள். மாஷா அல்லாஹ், இதை நீங்கள் கேட்டிங்கனாலே நீங்கள் விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு திக்ர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய துஆவை கபூலாகிட்டான்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பு பெற்று ஒரு துஆவை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஒவ்வொரு நாளுமே நீங்கள் பலனடையணும், அமல் செய்யணும் அப்படின்றதுக்காண்டி தான் ஒவ்வொரு நாளுமே நம்ம போட்டுட்டு இருக்கோம். அதில் ஒன்று தான் இன்னைக்கு. அதுவும் பல பேர் ஈமானில் உறுதியோடும் நம்பிக்கையோடும் அல்லாஹுவை புகழ்ந்தும் என்னுடைய தேவை நிறைவேறும்னு நம்பிக்கையோடையும் ஓதி வந்திருக்கிறாங்க. அல்லாஹத்தாலா இந்த துஆவின் மூலமாக பல பேருடைய வாழ்க்கையில் அனுபவத்தில் கண்ட அவங்களுடைய தேவை அல்லாஹத்தாலா நிறைவேற்றி கொடுக்குறான். அந்த அளவுக்கு சிறப்பிற்குரிய ஒரு துஆவை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயம் சொல்கிறேன், நீங்கள் நல்ல முறையில் பலன் அடைவீங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ராகத்தான் இந்த திக்ரு இருக்க போகிறது இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக அனைவரும் இந்த ஒரு முறைப்படி இன்ஷா அல்லாஹ் ஓதுங்க.
பல நாள் கஷ்டத்தை அல்லாஹ் தஆலா தீர்த்து கொடுப்பான். என்னுடைய துஆ கபூலாகி விட்டது என்று அனைவரும் சொல்லக்கூடிய ஒரு திக்ராகத்தான் இது இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் இதை ஓதி நீங்கள் கேட்கும்போது ஓதிய நிமிடமே அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் பல அதிசயமான மாற்றத்தை ஏற்படுத்துவான். அதை நீங்கள் கண் கொண்டு பார்ப்பீங்க. பல நாள் கஷ்டத்தை அல்லாஹ் தஆலா நீக்கி கொடுப்பீங்க. பல பேருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தஆலா இந்த மாதத்தில் பார்க்கக்கூடியவங்க அனைவருக்குமே அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்குறான். அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திக்ரின் மூலமாக உங்களுடைய கஷ்டங்கள் கவலையெல்லாம் நீக்கி, கடனுக்காக தான் முக்கியமாக துஆ செய்ய சொல்கிறீங்க. அல்லாஹ் தஆலா எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, அந்த கடனுக்காக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையை அல்லாஹ் தஆலா நீக்கி கொடுக்குறான். வீட்லேயும் சரி, தொழில் வருமானத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி அல்லாஹ் தஆலா பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்குறான். இன்னும் ஒரு சில பேருக்கு குழந்தை வந்து அபார்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். எவ்வளோதான் வந்து முயற்சி பண்ணாலும் இருப்பாங்க ப்ரெக்னெண்ட்டாக, அப்புறம் அபார்ட் ஆயிரும். இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க இந்த திக்கரை நீங்கள் ஓதி வரும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பாக உங்களுடைய வயிற்றில் இருக்க, அந்த குழந்தை இருக்க அல்லாஹ் தஆலா கிருபை செய்வான். இந்த திக்ரின் மூலமாக உங்களுடைய தேவையை அல்லாஹ் தஆலா நொடியில் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த திக்ரு தான். இவ்வளவு பலன்கள் சொல்ல முடியாத பல பலன்கள் இந்த திக்ருக்கு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அவசியம் இன்ஷா அல்லாஹ் ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த ஒரு பொக்கிஷமான ஒரு திக்ரு தான். இன்ஷா அல்லாஹ் இன்று வியாழக்கிழமை மகரீப் தொழுகை தொழுதுட்டு இன்று வியாழன்லேருந்து நாளை வெள்ளி மகரீபு வரைக்குமே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். ஒவ்வொரு நாளுமே நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். ஆனால் இந்த Ramalanுடைய மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஓதிக்கொள்வது ரொம்ப சிறப்பு சிறப்பாக மிக சிறப்பாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இன்று வியாழன் மகரீப் தொழுகையிலேருந்து ஆரம்பிச்சிருங்க. ஒவ்வொரு நாளும் ஓதுங்க. யா அல்லாஹு யா ஹஃபீல், யா அல்லாஹு யா ஹஃபீல், யா அல்லாஹு யா ஹஃபீல் நூறு தடவை ஓதுங்க. எவ்வளோ முடியுமோ, இருபத்தி முறை ஓதுறீங்களா, பதினோரு தடவை ஓதுறீங்களா, எவ்வளவு முடியுமோ இன்ஷால்லா ஓதுங்க. ஆனால் முடிஞ்ச அளவு இன்ஷால்லா நூறு தடவை நீங்கள் ஓதிட்டு ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலன் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன் இதை நீங்கள் மூன்று தடவை ஓதணும். மறுபடியும் சொல்கிறேன், யா அல்லாஹு யா ஹஃபில் முடிஞ்ச அளவு பதினோரு தடவை ஓதுங்க. அப்படி இல்லாட்டினா நூறு தடவை. முடியாதவங்க பதினோரு முறை, ஆனால் கண்டிப்பாக நூறு தடவை ஓதுறது மிகச் சிறப்பாக இருக்குது. அதனால் இன்ஷா அல்லாஹ் யா அல்லாஹு யா ஹஃபீலு இந்த ஒரு திக்ரை நீங்கள் நூறு தடவை ஓதணும். ஓதுனதற்கு பிறகு ஃபல்லாஹு கைருன் ஹாஃபிலன் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன், ஃபல்லாஹு ஹைருன் ஹாஃபிலன் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன் இந்த ஒரு திக்கரை மூன்று முறை ஓதணும். ஃபஸ்ட்டு நூறு தடவை ஓதுறீங்க, அடுத்து மூன்று முறை ஓதுறீங்க. ஓதுனதற்கு பிறகு நம்முடைய துஆக்கள் கபூலாகக்கூடிய சொர்க்கத்தின் புதையல்களில் புதையலாக இருக்கக்கூடிய லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா.
முடிஞ்ச அளவு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பத்து தடவை இதை ஓதுறீங்க. ஏன்னா நம்முடைய துவாக்கள் கபூலாகுவதற்கு மெயினாக காரணமாக இருக்கக்கூடியது இந்த துவாவும் தான். அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரையும் நீங்கள் பத்து தடவை ஓதுங்க. ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல துஆ செய்யுங்க. இந்த மூன்றையுமே சேர்த்து ஓதிட்டு சஜிதாவிலிருந்து அல்லாஹ்விடத்துல நீங்கள் துஆ செய்யணும். உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, அல்லாஹத்தாலா அதை கபூல் செய்வான். ஓதிய நிமிடத்திலே அல்லாஹத்தாலா உங்களுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்களை அல்லாஹத்தாலா ஏற்படுத்தி கொடுப்பான். நம்ம செய்ய வேண்டியது பல பேருடைய துஆக்கள் கபூலாகிருக்கு. ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் ஈமானில் உறுதியோடும் நம்பிக்கையோடும் நம்ம செய்யணும். அவங்கெல்லாம் சரி, பல பேருடைய துஆக்கள் கபூலாயிருக்குன்னா அவங்க எந்த நம்பிக்கையில் அல்லாஹ் ஒருவனே என்று நம்பிக்கையோடு ஈமானில் உறுதியோடு தக்வாவோடு பயபக்தியோடு அல்லாஹ்விடத்துல நம்பிக்கையோடு கேட்டிருக்காங்க. பல பேருடைய வாழ்க்கையிலும் பலனை கண்டு அற்புதங்களை தந்த ஒரு திக்ரு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக தரும் இன்ஷா அல்லாஹ். அதனால் நம்பிக்கையோடு ஈமானில் உறுதியோடு என்னுடைய ரப்பு என்னுடைய கஷ்டத்தை பார்த்துட்டு இருக்கா, அந்த கஷ்டத்தை நீக்குவான், என்னுடைய சிரமத்தை போக்குவான், என்னுடைய தேவையை நிறைவேற்றி தருவான்ற நம்பிக்கையோடு இன்ஷா அல்லாஹ் ஓதி அல்லாஹ்விடத்துல நீங்கள் துஆ செய்யுங்க. ஏன்னா புனிதமான Ramalan உடைய மாதத்தில் இருக்கும், பரக்கத் பொருந்திய மாதத்தில் இருக்கும், நரக விடுதலை நமக்கு பாதுகாப்பு கிடைக்கிது. இன்னும் சொர்க்கம் வந்து அல்லாஹ்விடத்துல அதிகமாக நம்ம கேட்டு பெறக்கூடிய அடியாராக இந்த மாதத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கிறோம். அதனால கண்டிப்பாக நம்முடைய துவாக்களும் இந்த மாதத்திலே அல்லாஹத்தால நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ரப்பாக இருக்கிறான். ரப்புல் ஆலமின் இடத்துல கையேந்தி கேளுங்க, வேறு யார் இடத்துலையும் கேட்கல, அல்லாஹ் இடத்துல இது ஓதின்னு நீங்கள் கேளுங்க. அல்லாஹத்தாலா உங்களுடைய வீட்லேயும் சரி, உங்களுடைய கணவரையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி அல்லாஹத்தாலா பாதுகாப்பை கொடுப்பான், பரக்கத்தை கொடுப்பான். உங்களை விட இந்த உலகத்தில் உங்களை விட அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இருக்க முடியாது. இந்த ஒரு திக்ரை ஓதி வரும்போது அல்லாஹத்தாலா நமக்கு கொடுத்துருக்கிற இந்த வாய்ப்பை ஒவ்வொரு நாளுமே நம்ம பயன்படுத்திக் கொள்ளணும், வீணாக்கக்கூடாது. இந்த Ramalan உடைய மாதத்தில் இன்ஷால்லா அதிகம் அதிகம் தினமும் இன்ஷால்லா முடிந்த அளவு எண்ணிக்கையில் இன்ஷால்லா ஓதி அல்லாஹ்விடத்துல துஆ செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். குர்ஆன் ஓதக்கூடிய அடியாராக இருக்கணும், நோன்பு வைக்கக்கூடிய அடியாராக இருக்கணும் இந்த மாதத்தில். அதனால் யார் யாரெல்லாம் எத்தனை குர்ஆன் ஓதி முடிச்சிருக்கீங்க, எத்தனை ஜுசு ஓதுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நோன்பு வச்சுருக்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். திக்ருகள் என்னென்ன ஓதுறீங்கன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குற நான் இன்ஷால்லா உங்கள் அனைவருக்காகவும் துஆ செய்வேன். நானும் ஓதிட்டு இருக்கேன், குர்ஆன் ஓதிட்டு இருக்கேன். இன்ஷால்லா எனக்காகவும் அனைவரும் துஆ செய்யுங்க. இன்ஷால்லா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதில் ஒரு நல்ல பலன் கண்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைச்சு கொடுப்பான். இந்த திக்ரின் மூலமாக பல பேருடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சிரமத்தை போக்கி தேவையை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறான். அந்த அளவுக்கு அற்புதமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பொக்கிஷமான திக்ராக இருக்கு. சில கண்டிப்பாக அனைவரும் ஓதி பலனடைவோம்.
இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களை சேர்ந்தவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பயன்பெற மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் வீடியோ போட்டுருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் துஆ கபூலாகக்கூடிய இந்த நாட்களை நாம் அதிகம் அதிகம் ஓதி அல்லாஹ்வின் அன்பையும் அருளையும் பெறக்கூடிய அடியாராக நம் அனைவரும் அல்லாஹ் ஆக்கியல்வானாக. நம் அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து ஈருலகிலும் வெற்றியை நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் கூறுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.